இந்த காணொலியில் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற வீடியோ எங்கேயோ எடுத்த வீடியோ இல்லை, எங்களோட அப்பார்ட்மெண்ட்டில் எடுத்த வீடியோ தான். எங்களோட அப்பார்ட்மெண்ட் அப்படின்னு சொன்னால் மூன்று அப்பார்ட்மெண்ட் சேர்ந்து ஒட்டா இருக்கும். எங்களோட நடுவில் இது வந்து எங்களுடைய இடது பக்கம் இருக்கிற அப்பார்ட்மெண்ட்டில் நடந்த பிரச்சனை. திடீரென்று ஒரு நாள் காலமை நாங்கள் படுத்திருக்கேக்க எங்களோட கதவை டக்கு டக்குன்னு தட்டி போட்டு கத்தி கொண்டு ஒரு ஆள் இறங்கி ஓடிக்கொண்டு இருந்தார். அந்த அவர் வந்து எல்லா வீட்டு கதவையும் தட்டி கொண்டு இருந்தார். முதல் நாங்கள் நினைச்சோம் இந்த பொடியங்கள் குழப்படி செய்கிறவங்க இப்படி ஏதாவது குழப்படி வேலை செய்கிறாங்களோன்னு சொல்ல என் மகள் சொன்னா, அம்மா வெளியில நெருப்பு எரியுது, கிரேன் வீட்டை விட்டு இறங்கி வாங்கோண்டு. அவசரமா என்னத்தை தூக்குற, எதை தூக்குறது, எங்கே போகிறது ஒன்றுமே தெரியாமல் குளிர் வேற, முதல் ஜாக்கெட்டை மட்டும் தூக்கி கொண்டு வெளியில இறங்கிட்டோம். கையில நாங்கள் காசையோ பணத்தையோ எதையுமே சிந்திக்கல, நாங்கள் இறங்கிட்டோம். உடனே இறங்கி கீழே போய் பார்த்தால் பக்கத்து பில்டிங்ல நெருப்பு பற்றி எரிஞ்சு கொண்டு இருக்குது. தீயணைப்பு படைக்கு அறிவித்ததாக ஒருத்தர் சொன்னார். அவர் தான் தான் எல்லா அந்த வீட்டிலையும் தட்டி தட்டி வெளியில வர சொல்லி கொண்டிருந்ததாகவும் சொன்னார். உண்மையிலேயே ஒரு நல்ல மனிதன். எல்லா வீட்டிலையும் போய் தட்டி தட்டி நெருப்பெரியுது, வீட்டை விட்டு வெளியில வாங்க, வீட்டை விட்டு வெளியில வாங்கன்னு சொல்லி கொண்டு ஓடின ஒரு மனிதர் தான் அவர். அவருக்கும் இந்த வீட்டுக்கும் சம்மந்தம் இல்லை. அவர் பக்கத்து பில்டிங்ல இருக்கிறார். வெளியில வேலைக்கு போகும்போது தான் கண்டுட்டு ஓடி வந்து இதை செய்தவர். செய்து போட்டு தீயணைப்பு படைக்கும் அறிவித்தல் வந்து தீயணைப்பு படை வரையில நாங்கள் பார்த்து கொண்டிருக்கோம் ஜன்னல்களால் எரிஞ்சு கொண்டிருக்குது, பயங்கரமா எரிஞ்சு கொண்டிருக்குது. அந்த பில்டிங்ல இருந்த பிள்ளைகள் வந்து நாலஞ்சு சைனீஸ் பிள்ளைகள் படிக்கிறதுக்காக அங்கே அந்த பில்டிங்ல இருந்திருக்கணும். அவைட்ட கேட்டேன், ஏதாவது பிளக்குகளில் ஏதாவது வெடிச்சிட்டுதா, அல்லது கம்ப்யூட்டரில் ஏதாவது போட்டுனீங்களா, அல்லது மெழுகுதிரி ஏதாவது ஏற்றி வச்சுனீங்களான்னு சொன்னால், இல்லை நான் ஒன்றும் செய்யலை, நான் குளிக்க போனான்னு இப்படி நெருப்பு பத்தினோன்னா விட்டுட்டு ஓடி வந்தாண்டு ஈரத்தலையோட அந்த பிள்ளை வந்து கீழே அந்த குளிருக்குள்ள நடுங்கி கொண்டு நின்றுச்சு. எங்களுக்கு என்ன செய்யறேன்னு தெரியல. உண்மையிலேயே இப்படியான ஒரு இக்கட்டான சூழல்ல ஒரு மனிதனால சிந்திக்கவோ செயல்படவோ முடியாத ஒரு கட்டி போட்ட நிலை தான் இந்த நிலை. கிட்டத்தட்ட முக்காவாசி கட்டம் எரிஞ்சு கொண்டிருக்கிற நேரத்துல தீயணைப்பு படை வந்து அந்த தீயெல்லாம் அணைக்க தொடங்கிட்டுது. இதுல என்ன பிரச்சனை என்று சொன்னால், நல்ல வேளை கேஸ் வெடிச்சோ அல்லது எலக்ட்ரிசிட்டி ஏதாவது பிரச்சனை பண்ணியோ ஷோர்ட் அடிச்சோ பக்கத்து பக்கத்து வீடுகள் எரியாத மாதிரி நடந்து கொண்டது பெரிய ஒரு கடவுளுக்கு தான் நன்றி சொல்ல வேண்டிய விடயம். இங்கால பக்கம் எரிஞ்சு கொண்டிருக்கண்டு அங்கால பக்கம் போய் பார்த்தால் அந்த ஜன்னலுக்கு பக்கத்தாலேயும் எரிஞ்சு கொண்டிருக்கு. எங்களோட பில்டிங் வந்து ரெண்டு பக்கம் ஜன்னல் இருக்குது, முன் பக்கம் ஜன்னல் இருக்குது, பின் பக்கம் ஜன்னல் இருக்குது. நெருப்பெரியறதுக்கு மற்ற பக்கம் போய் பார்த்தால் ஒரு ஆள் வந்து கீழே இறங்க முடியாமல் தன்னை ஜன்னலுக்குள்ளால வெளியில வந்து மேலே ஏறி போய் கொண்டிருக்கிறார். ஏனென்று சொன்னால் அந்த புகை வந்து சுவாசிக்க முடியாமல் அவர் என்ன செய்யறன்னு தெரியாமல் ஜன்னலுக்கு வெளியில வந்து, எங்களுக்கு பல்கனியும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒரு சப்போர்ட்டும் இல்லை. நாங்கள் வெளியில வந்தோம்னா குதிச்சு கீழே விழ வேண்டியதான். அவர் அதையும் மனசுக்குள்ள கொள்ளாமல் அந்த புகையை சுவாசிக்க முடியாமல் வெளியில வந்து மேலே ஏறி போய் கொண்டிருந்தார். மேலே ஏறி போயும் ஒன்றும் செய்ய முடியாது. அவர் இப்படியும் கீழே தான் விழணும், விழுந்தால் உயிர் கட்டாயம் போகும். அவர் கிட்டத்தட்ட ஆறு ஏழாவது மாடியில அவர் அந்த வேலையை செய்து கொண்டிருந்தார். நல்ல காலம் தீயணைப்பு படை வேகமாக வந்ததால அவரை மீட்டெடுத்துட்டது. இல்லைண்டா ஒரு உயிர் ஆபத்தும் ஏற்பட்டிருக்கும். இது ஒரு விழிப்புணர்வுக்காக நான் இந்த காணொலியை உங்களுக்கு செய்து கொண்டிருக்கிறேன். தயவு செய்து இரவு நேரங்கள்லையும் சரி பகல் நேரங்கள்லையும் சரி உங்களோட டெலிஃபோனையோ அல்லது வேறு ஏதாவது பொருட்களையோ சார்ஜ் பண்ண போட்டால் நீங்கள் அந்த சார்ஜரை சார்ஜ்லேருந்து கலட்டி எடுங்கோ.
பெரிய ஒரு ஆபத்தை கொண்டு வரக்கூடிய விடயமா இருக்குது. நான் இதை பல முறை உணர்ந்திருக்கிறேன். என்னுடைய டெலிஃபோனை நான் சார்ஜில் போடும் பொழுது என்னுடைய டெலிஃபோனும் சரி அந்த சார்ஜரும் சரி படுவேகமாக சூடாகிறத நான் கண்காணிச்சிருக்கிறேன். கையில தொட்டா அப்படி நெருப்பு பத்துற மாதிரி இருக்கும். அப்போ நாங்கள் தொடர்ந்து அதிலேயே விட்டோம் என்று சொன்னால் கட்டாயம் அது ஒரு வெடிச்சு வரக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை தரும். ஆகவே நீங்களும் சரி உங்களோட பிள்ளைகளும் சரி அல்ல உறவினர்கள்ட்டையும் சொல்லி வைங்கோ, இந்த சார்ஜர் ஒரு பயங்கரமான ஒரு பொருள். சார்ஜ் பண்ணி முடிச்சோன்னே சார்ஜரை கொழுவி இருந்த இதுல இருந்து கலட்டி எடுத்து பிளக்ல இருந்து கலட்டி எடுத்து போட்டு டெலிஃபோனையும் பிளக்லேருந்து கலட்டி போட்டு இரவில் முக்கியமாக இந்த வேலையை செய்யுங்கோ. ஏன்னா இரவில் தீப்பத்துச்சுன்னு சொன்னால் நாங்கள் என்ன செய்கிறோம் ஏது செய்கிறோம்னு தெரியாமல் அந்த பக்கத்து வீட்டில் இருந்தவர் ஜன்னலுக்குள்ளாக குதிச்ச மாதிரி தான் நாங்களும் குதிக்க வேண்டி வரும். இப்போ கிட்டடியில் தான் இன்னொரு விஷயமும் கேள்விப்பட்டேன். நான் சுவிஸ் நாட்டில் எங்களுடைய தமிழ் இளைஞர் ஒருவர் இப்படியான ஒரு தீ விபத்து ஏற்பட்டதால குளிச்சு கொண்டு இருந்தவருக்கு அந்த பாத்ரூமுக்குள்ளேயே அந்த புகை போய் அந்த புகையை சுவாசிக்க முடியாமல் இறந்ததாக கேள்விப்பட்டேன் நான். அதுக்கு பிறகுதான் நான் புரிஞ்சு கொண்டேன், இந்த தீ விபத்துகள் ஏற்படும் பொழுது அந்த புகைன்ற அடர்த்தியை நாங்கள் சுவாசிக்க முடியாமல் அது எங்களுடைய நுரையீரலை போய் பாதிக்க எங்களுக்கு மயக்கம் போட்டு நாங்கள் எங்களுடைய உயிரை இழக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆகவே எங்கேயாவது நெருப்பு பத்தினா படுவேகமாக வீட்டை விட்டு வெளியில வந்துருங்க. காசு பொருள் எல்லாம் அதுக்கு அடுத்தது, உயிர் தான் முக்கியம். நாங்கள் எப்படி செய்தோமோ அதே போல எல்லாத்தையும் விட்டுட்டு குளிர் என்ற பட்சத்துல ஒரு உடுப்பை தூக்கி கொண்டு நீங்கள் வீட்டை விட்டு வெளியில வாரதான் முதல் முக்கியமான விஷயம். ஏனென்று சொன்னால் நீங்க உள்ளுக்கு நின்று புகைதானே போயிடும், வீட்டுக்கு எங்கட வீட்டுக்குள்ள நெருப்பு பத்தில தானே நின்றுங்கன்றாலும் கூட அந்த புகை மணம் வந்து எங்களோட நுரையீரலை பாதிச்சு இறப்புக்குள்ளாக்குறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. ஆகவே இப்படியான விபத்துகள் ஏற்படுற நேரத்துல பட்டு வேகமாக வீட்டை விட்டு இறங்கிடுங்கோ. இறங்கி ஒரு காத்தோட்டமான இடத்துல போய் நின்று கொண்டு தீயணைப்பு படைக்கு முதல் அறிவியுங்கோ, அடுத்ததாக போலீஸுக்கு அறிவியுங்கோ. இதுதான் நாங்கள் செய்ய வேண்டிய முக்கியமான விடயம். பிள்ளைகளுக்கும் கற்றுக் கொடுங்கோ. நான் சொன்னது போல சார்ஜரை முதல் கலட்டி வைக்க பழகி கொள்ளுங்கோ. அடுத்ததாக தற்செயலமா நீங்கள் இல்லாத நேரங்களில் உங்களோட வீட்டில் பிள்ளைகள் தனியே இருந்தாலும் கூட நெருப்பு எங்கேயாவது பத்திர மாதிரி தெரிஞ்சால் வீட்டு திறப்பை எடுத்துக்கொண்டு வேகமாக வெளியில போய் இறங்கி நிற்கிறதா நல்ல விடயம். கவனமாக இருங்கோ. கவனமாக இருப்பீங்கன்ற நம்பிக்கையில உங்கள்ட்ட இருந்து விட பெறுகிறேன். உங்கள் பிரியா Lavane. நன்றி, வணக்கம்.